ஆதரவாளராக கருதப்படும் சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் ஜார்ஜை பணியிட மாற்றம் செய்ய முதலமைச்சர் பன்னீர்செல்வம் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முதலமைச்சர் பதவியை பிடிக்க சசிகலா பன்னீர்செல்வம் இடையிலான மோதல் தற்போது உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்களை சசிகலா நீக்கி வருகிறார். இந்நிலையில் சென்னை கிரீன்வே சாலையில் இன்று காலை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை தலைமை செயலர் கிரிஜா வைத்தியநாதன், டிஜிபி உள்ளிட்டோர் சந்தித்து ஆலோசனை நடத்தினர். இச்சந்திப்பின் போது சென்னை மாநகர காவல் ஆணையர் ஜார்ஜை மாற்ற முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் ஜார்ஜுக்கு பதிலாக சஞ்சய் அரோராவை சென்னை மாநகர ஆணையராக நியமிக்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மெரினா புரட்சியின் போது முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு நெருக்கடியை கொடுக்கும் வகையில் சசிகலாவின் உத்தரவின் பேரில் ஆணையர் ஜார்ஜ் தான் கொடூர வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டுப்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது அசாதாரண சூழல் நிலவும் நிலையில் ஜார்ஜ் தொடர்ந்து ஆணையராக நீடிப்பதை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் விரும்பவில்லை என்பதால் அவர் உடனடியாக மாற்றப்படுகிறார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் மகாபலிபுரம் நட்சத்திர ஹோட்டல்களில் சிறை வைக்கப்பட்டுள்ள அதிமுக எம்எல்ஏக்களை மீட்கவும் போலீசாருக்கு பன்னீர்செல்வம் உத்தரவிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.